தம் அடிக்கிறாங்க பார்த்தீங்களா அவங்க நிறுத்தணும்னு நினைச்சாங்கன்னு வச்சுக்கோங்க பத்து நாள் சொல்ல சாப்பிட சொன்னாங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்கா வந்து அவங்களுக்கு அந்த தம் அடிக்கணுன்ற எண்ணம் வராது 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 நோட் பண்ணுங்க நோட் பண்ணுங்க அந்த நிக்கோட்டின் எஃபெக்ட வந்து இதை வந்து கம்மி பண்ண கம்மி பண்ணும் நண்பர்களே இதுதான் அகத்திக்கீரை இந்த அகத்திக்கீரை சார் என்னோட கையில கொடுத்துருக்காரு இதுல கொட்டி மாதிரி வெள்ளை கலர்ல பூ பூக்கும் வெள்ளை அகத்தி சிகப்பு அகத்தி மஞ்சள் அகத்தி இது மாதிரி அகத்தியில நிறைய வகைகள் இருக்கு அகத்தை சீராக்கவதுனால தான் பேரே அகத்த கீரைன்னு வச்சிருக்காங்க ரொம்ப அருமையான கீரை மாஸ்க் ஒரு முறை ரெண்டு முறை கம்பல்சரி எடுத்துக்கலாம் இது ட்ரிங்க்ஸ் பண்ற நாள்ல ட்ரிங்க்ஸ் பண்றவங்க எடுக்க கூடாது அது என்றத வீடியோல நம்ம சார்கிட்ட கேட்கலாம் சார் நீங்க சொல்லுங்க அகத்திய கீரை கையில் கொடுத்துருக்கீங்க அகத்த கீரை சமைச்சு அந்த சமைக்கும் போது அந்த கீரை சமைக்கும் போது அந்த தண்ணி எடுத்து குடிச்சா செம்ம டேஸ்டா இருக்கும் கொஞ்சம் கசிப்பு கலந்த டேஸ்ட் வரும் நல்லா இருக்கும் சொல்லுங்க சார் இதுல என்ன மருத்துவ தகவல் சொல்ல போறீங்க ஆக்சுவலா பொதுவா அகத்தி கீரை சித்த மருத்துவர்கிட்ட நீங்க போனீங்க அப்படின்னா பாவக்காய் அகத்தி சாப்பிடாதீங்க சாப்பிடாதேன்னு சொல்லுவாங்க நீங்க நீங்க எந்த மருந்து எடுத்து வேணாலும் போங்க சித்த மருத்துவ போனா பாவக்காய் அகத்தி கீரை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க ஏன் அப்படின்னாக்க இது பேரு மருந்திடுதல் போகும் கான் அப்படின்னு வந்து இதுக்கு ஒரு பொது குணப்பாட்டே இருக்கு அதாவது வந்து இது நம்ம எந்த வகையான மருந்து எடுத்துக்கிட்டாலும் சரி நம்ம ஒரு நஞ்சுத்தன்மை அடையுதுன்னா அதை முறிக்கிறதுக்கு அந்த மருந்தோட சக்தியை முறிக்கிறதுக்கான பவர் வந்து இந்த அகத்திக்கீரையில் இருக்குது இதை வந்து அந்த மருந்து முறிச்சிடும் இப்போ நம்ம வந்து ஒரு எண்ணெய் பற்றி இருக்கும் அப்படின்றன்னு வச்சுக்கோங்க ஒரு எண்ணெயை மட்டும் குடிச்சுட்டு அந்த பற்றி இருக்கும் அதாவது வந்து தைலங்கள் உள்ளு குடிக்கக்கூடிய தைலங்கள் சித்த மருத்துவத்தில் இருக்குது அப்போது அந்த தைலத்தை உள்ள குடிச்சுட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க இந்த அகத்திக்கீரையை வந்து சமைச்சி சாப்பிட்டாங்கன்னா அந்த பத்தியம் அந்த மருந்தோட மருந்தோட வீரியம் முடிஞ்சிடும் முடிஞ்சிடும் அதனாலதான் இதை வந்து சித்த மருந்தோட எஃபெக்ட வந்து முடிக்கிறதுனால இதை வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க ரெண்டாவது இதை வந்து சாப்பிட்டாக்க அரிப்பு வந்து அதிகமாகும் கண்டினியூஸாக அகத்திக்கீரை ஒரு பத்து நாள் பன்னெண்டு நாள் சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்க உடம்பெல்லாம் அரிக்கும் சரிங்களா ஆல்ரெடி மருந்து எடுக்கிறவங்களுக்கு மருந்து எடுத்து எடுத்துட்டு இந்த அகத்திக்கீரிய சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க அந்த மருந்து முறிச்சிட்டு கொஞ்சம் அரிக்கிற மாதிரி இருக்கும் அதனால தான் அந்த மருந்து எடுக்கிற டைம்ல வந்து இதை சாப்பிடக்கூடாதுன்றதை நம்ம சொல்றோம் சரிங்களா பத்தியத்துக்கு அப்ப இது எதுக்கு எதுக்கெல்லாம் நல்லது அப்படின்னாக்க இது அடிக்கிறாங்க பார்த்தீங்களா அவங்க நிறுகு அவங்க நிறுத்தணும்னு நினைச்சாங்கன்னு வச்சுக்கோங்க இது இதை வந்து ஒரு பத்து நாள் சொடந்து சாப்பிட சொன்னாங்கனாக்கா ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்களுக்கு அந்த தம் அடிக்கணுன்ற எண்ணம் வராது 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 நோட் நோட் பண்ணுங்க அந்த நிக்கோட்டின் எஃபெக்டை வந்து இத வந்து கம்மி பண்ணும் கம்மி பண்ணும் கம்மி பண்ணும் ரத்தத்துல வந்து இந்த ரத்தத்தை வந்து சுத்தி பண்ணும் அகத்தை ஏன்னா ரத்தத்தை சுத்தி பண்ணது ரொம்ப ரொம்ப அடிக்கடி எடுத்துக்கூடாதுன்னு சொல்லுவோம் சித்த மருத்துவர்கள் வந்து இது பத்தியத்துல மெயினா வந்து பாவக்காய அகத்திக்கிறிய வந்து நம்ம எடுத்துக்கூடாதுன்னு சொல்றோம் மத்தபடி இது வந்து ரொம்ப அற்புதமான மூலிகை உண்மையிலேயே ரத்தத்தை வந்து சுத்தி பண்ணக்கூடியது ரத்த ரத்த காலங்களை வந்து இதாக கூடாது நம்ம எதுக்காக வந்து ஒரு நஞ்சு மருந்து எடுத்துக்கிட்டோம் நம்ம கிட்ட இப்போ ஃபஸ்ட்டெல்லாம் மருந்து ஈடுன்னு சொல்லுவாங்களே நமக்கு தெரியாத வசிய மருந்து வச்சுட்டாங்க இந்த மாதிரி இது நம்ம உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய மருந்துகள் ஏதாவது வச்சுட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த அகத்திக்கீரை ஒரு மூணு நாள் தொடர்ந்து சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா அந்த மருந்து ஈடு போயிடும் சரிங்களா அவ்வளோ அவ்வளோ அற்புதமான குணம் தான் ஆனா இதை யார் எடுத்துக்கணும் எதுக்கு எடுத்துக்கணும்ன்றது இருக்கு ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க தொடக்கூடாது ஏன்னா நான் சொன்ன மாதிரி அது ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க எடுத்துக்கணும் அரிப்பு அதிகமாயிரும் சொன்ன இது அதிகமாயிரும் அதனால ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க தொடக்கூடாது கப க கப இருக்கிறவங்க இதை எடுத்துக்கலாம் ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை கிரானிக் இது ட்ரிங்க் அடிக்கிட்டு வந்து எடுக்க கூடாது சரிங்களா ரொம்ப தண்ணி அதிகமா அடிச்சு அடிச்சு இது பண்ணிருக்காங்க இல்லைங்களா அவங்களுக்கும் இது உபமையை வந்து ஏற்படுத்தும் கண்டினியூஸா எடுக்கூடாது என்னைக்காவது ஒரு நாள் எடுக்கிறது எப்போதும் பிரச்சனை கிடையாது மா நீங்க சொன்ன மாதிரி மாசத்துக்கு ரெண்டு நாள் தாராளமா எடுக்கலாம் ஆனா தொடர்ந்து வந்து எடுக்க கூடாது இது நல்லா இருக்கு டேஸ்ட் பிடிச்சிருக்கு அப்படின்னு ஈஸியா அவைலபிலிட்டி இருக்கு அப்படின்றது தொடர்ந்து எடுக்க கூடாது சார் இப்போ தண்ணி அடிச்சவங்க ஏன் கீரை அன்னைக்கு சமைக்க சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க தண்ணி அடிச்ச நெல் தண்ணி இன்னைக்கு அடிச்சிருக்கா ட்ரென்ஸ் வந்து ஒவ்வாமை வந்து தன்மை இருக்கு ஒரு சிலருக்கு அப்படின்றது இருக்கும் ஆல்ரெடி அவங்க தண்ணி அடிச்சுட்டு லிவர் வந்து இது இருக்கும் நம்ம சாப்பிட்ற எந்த உணவுப் பொருடாக இருந்தாலும் எங்க வந்து நான் வச்சு பிரேக் டவுன் ஆகும் அப்படின்னா லிவர்ல வச்சுதான் வந்து பிரேக் டவுன் ஆகி அந்த பகுப்பாய் இது பண்ணி கிடைக்கும் சரிங்களா அப்போ இது இத அந்த ரியாக்ஷன் நடக்கும்போது உடல் ஒவ்வொன்றும் ஏற்படும் தடிப்பு தடிப்பாக ஒரு சிலருக்கு வந்து ஃபார்ம் ஆயிரும் அரிப்பும் இருக்கும் இப்போ நீங்கள் தண்ணி அடிச்சதுனால வந்ததுன்னு நினைப்பீங்களா இல்லை தண்ணி அடிச்சுட்டு கீழே விழுந்து ஏதாவது பூச்சி கடிச்சிச்சின்னு நினைப்பீங்களா இல்லை இந்த கீரை சாப்பிட்டதுனால வந்ததுன்னு நினைப்பீங்களா ஓகேவா அப்போ அந்த எஃபெக்டை வந்து கொஞ்சம் இது பண்ணி கொடுக்கறதுனால இதை தண்ணி அடிச்சவங்க மேக்ஸிமம் அகத்திக்கீரை வந்து எடுக்கக்கூடாதுன்றது சொல்றது தண்ணி அடிக்கும் போது கண்டிப்பாக இது ஒரு ஒவ்வொன்றையும் ஏற்படுத்தும் அதுதான் அதுதான் ஃபேக்ட் ஏன்னு அகத்திக்கீரை உடலில் உள்ள நஞ்சுகளை முறுக்கக்கூடியது கழிவுகளை வெளியேற்றக்கூடியது உடல் புழுக்களை சரி பண்ணக்கூடியது அல்சருக்கு நல்லது உடல் குளிர்ச்சியை உண்டாக்கும் பெண்கள் ஏற்படைய அந்த வெள்ளைப்படுதல் சம்பந்தம் பிரச்சனையை சரி பண்ணும் அதே மாதிரி ஆண் பெண் இருப்பாலும் உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்குனாக்கா குளிர்ச்சிக்கு இதை சாப்பிட்லாம் அகத்து கீரை வா மாசுக்கு ரெண்டு முறை சாப்பிடும்போது உடல் ரொம்ப அழக அழகா குளிர்ச்சியா உடல் உடல் இருக்கிற கழிவுகள் வெளியேறி உடல் தூய்மையாக இருக்கும் அப்படின்றத அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் கடைப்பிடிச்சா அதனால தான் மாசுக்கு ரெண்டு முறையாவது அகத்துக்கீரை சாமி சாப்பிடுவாங்க ரொம்ப அருமையா இருக்கும் அதனுடைய காய் பிஞ்சு காய பொருள் செஞ்சு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும் இயற்கையான கீரைகள் பழங்கள் காய்கறிகளை சாப்பிட்டு நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழங்க எக்ஸ்ட்ரா ஒரு தகவல் என்னன்னா அந்தந்த மாசுற காய்கறி அந்தந்த மாசத்துல சாப்பிடுங்க அந்தந்த மாசுட கீரைகளை அந்தந்த மாசத்தில் சாப்பிட்டு பாருங்க நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழ முடியும் மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம் நன்றி வணக்கம் வணக்கம்